வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். டைம்ஸ் now group சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, அவரிடம் சனாதன தர்மம் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த ரேவந்த் ரெட்டி, உதயநிதி ஸ்டாலின் கருத்து தவறானது, அது அவருடைய சிந்தனை. சனாதன தர்மம் குறித்த கருத்துக்காக அவர் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் குறித்த கருத்தினை இந்திய கூட்டணி கட்சியினரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். திருச்சி காஜாமியான் மேல்நிலைப் பள்ளி வாக்குச்சாவடியில் காதர் மொய்தீன் வாக்களித்தார். அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாடு முழுவதும் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்றும், ஜனநாயகத்தை பாதுகாக்க அரசியலமைப்பு சட்டத்தை உறுதிப்படுத்த மதசார்பின்மையை கடைபிடிக்கும் ஆட்சி அமையும் என்றும், தமிழகம் புதுவையில் உள்ள 40 தொகுதியிலும் இந்தியா கூட்டணியே வெல்லும் என்றும், தேசிய அளவிலான ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளத்தை தமிழகம் அமைக்கும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துவிட்ட போதிலும் அண்டை மாநிலங்களில் தேர்தல் முடியவில்லை என்பதால் அது முடியும் வரை எல்லைப் பகுதிகளில் சோதனை தொடரும் என்றும், பாதுகாப்பு படையினர்கள் அங்கு தொடர்ந்து இருப்பார்கள் என்றும், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி போன்ற இடங்களில் சோதனை தொடர்ந்து நடைபெறும் என்று சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் நேற்று காலை வாக்களிக்க வந்த பலரும் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருந்ததால் பூத் ஏஜென்ட்டுகள் மற்றும் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, கோவையில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவாயிருந்தாலும் சோகமான விஷயம் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டுள்ளனர். அங்கப்பா பள்ளியில் மட்டுமே சுமார் 1353 வாக்குகள் உள்ள இடத்தில் 830 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. தரவுகளை சேகரித்து ஆவணமாக தேர்தல் அலுவலருக்கு மனுவாக அளித்துள்ளோம். எனவே அந்தந்த பகுதிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும் என கூறியுள்ளார். ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடம், மத்தியில் ஆளும் பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் அமைப்பையே மாற்றிவிடும் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன என்ற கேள்விக்கு, எங்களுக்கு 10 ஆண்டுகளாக பெரும்பான்மை இருந்தது, நாங்கள் அதை தவறாக பயன்படுத்தவில்லை. காங்கிரசுக்கு தான் பெரும்பான்மையை தவறாக பயன்படுத்தும் பழக்கம் உள்ளது. இடஒதுக்கீட்டு கொள்கையை நாங்களும் தொடமாட்டோம், வேறு யாரையும் தொடவிட மாட்டோம். நாங்கள் நினைத்திருந்தால் முன்னராகவே அரசியல் அமைப்பை மாற்றியிருக்கலாம் என தெரிவித்தார்.